வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு சாத்தூர் ரோட்டில், அதாவது ஊருக்குள்ளே வருவோம் இல்லையா, நம்ம வேலாயுதபுரம் இலுப்பையூரணி இலுப்பையூரணி தாண்டி எஸ்எஸ்டிஎம் காலேஜுக்கு முன்னாடி கோவில்பட்டி டு சாத்தூர் போகிற லெஃப்ட் சைடில் கிழக்கு பார்த்த சைட்டு பதினேழு சென்ட் விற்பனைக்கு வருது. கமர்ஷியல் இடம், டோட்டலாக பதினேழு சென்ட்டு, கிழக்கு பார்த்த சைட்டு, ரோட்டு மேலே. ரோடு ஃப்ரண்டேஜு ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பது அடி கிடைக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் எழுபத்தஞ்சி டு எண்பது அடி கிடைக்கும். டோட்டலாக பதினேழு சென்ட் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு எட்டு லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் எட்டு லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக பதினேழு சென்ட் இருக்குது. ரோட்டு மேலே கிழக்கு பார்த்த சைட்டு, செவ்வகமாக இருக்குது சைட்டு. ரோடு இடமும் சமதளமாக இருக்குது. அருமையான பிளேஸில் இருக்குது. எஸ்எஸ்டி காலேஜுக்கு முன்னாடியே வந்துடும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you friends.